கிரீட்டிங்ஸ். இந்த டிவோஷனில் வந்து நம்ம எபிரேயர் புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். எபிரேயர் புஸ்தகத்தில் 11வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஃபெய்த் ஹீரோஸ், அதாவது விசுவாசத்தின் கதாநாயகர்களை நம்ம பார்க்குறோம். இந்த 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 அதிகாரத்தை நம்ம படிக்கும்போது நம்ம கேள்விப்படுற பேர் ஆபிரகாம் பார்க்குறோம், நோவா பார்க்குறோம், தாவீது பார்க்குறோம். இப்படிப்பட்ட நபர்களை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இந்த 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 அதிகாரத்தில் வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து அவர்களுடைய பாவங்களையோ அவர்களுடைய வீழ்ச்சியையோ கர்த்தராகிய தேவன் இந்த இடத்துல குறிப்பிடலை. அதை ஏன் குறிப்பிடலைன்னா, தேவனாகிய கர்த்தர் வந்து சொல்றாரு எபிரேயர் 10வது அதிகாரத்துல, அவர்களுடைய பாவத்தை நான் நினைவு கூற மாட்டேன் அப்படின்னு தேவன் வந்து ஒரு வாக்கை கொடுக்கிறார். ஸோ அதன்படியாக தேவனாகிய கர்த்தர் இந்த அதிகாரத்துல அவர்களுடைய பாவத்துல குறிப்பிடலை. ஆனா இவருடைய வாழ்க்கையில நம்ம குறிப்பிட்டு தனித்தனியாக நம்ம பார்க்கும் பொழுது ஆதியாகமத்தில் ஆகட்டும், ராஜாக்கள் ஆகட்டும், சாமுவேல்ல ஆகட்டும், நம்ம பார்க்கும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில வந்து இவர்கள் பல தடவை வந்து விழுந்திருக்கிறாங்க. அதே சமயத்துல அவர்கள் பாவமும் செய்திருக்கிறார்கள் என்றதை நாம் இதை பார்க்க முடியுது. ஆதியாகமத்துல நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் வந்து நிறைய பாவங்களை செய்திருக்கிறார். பெரிய விஷயங்கள்ல அவன் வந்து விழுந்திருக்கிறாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இவர்களோட வீழ்ச்சியோ இவர்களுடைய பாவமோ இவர்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கியோ தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுவதற்கு தடையாக இல்லாமல் இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கும்போது அது வியப்பா இருக்குது. அது எப்படி அவங்களுடைய பாவமோ அவங்களுடைய வீழ்ச்சியோ வந்து தேவனாகிய கர்த்தர்கிட்ட போகிறதுக்கு தடையா இல்லாம இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் நமக்கும் அந்த அந்த அதே விஷயங்களை கொடுத்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தரிடத்துல நம்ம போவதற்கு எதுவும் தடைபடாமல் இருப்பதற்காக தேவன் நமக்காக ஜீவனும் புதிய வழியையும் தேவன் நமக்காக அதை பண்ணியிருக்கிறார். அதை நம்ம எதுல பார்க்கலாம்னா, எபிரேயர் 10வது அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில நமக்காக நம்மளுடைய பாவத்திற்காக அவர் ரத்தம் சிந்தி மரித்தது நிமித்தமாக அந்த திரை பிரிக்கப்பட்டு இப்போ நம்ம பரிசுத்த ஸ்தலத்துக்கு வந்து தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒரு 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 தைரியமாக நம்ம அந்த வாசஸ்தலத்துக்குள்ள போக முடியும். நம்மளுடைய பாவத்தின் நிமித்தமாக நம்ம நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா 1 யோவான்ல கர்த்தர் சொல்றாரு, யோவான் வந்து கர்த்தர் சொன்னதை எழுதுறாரு. எப்படி எழுதுறாருன்னா, நீங்கள் பாவம் செய்யாமல் இருப்பதற்காக நான் இதை எழுதுறேன், ஆனாலும் பாவம் செய்தால் அந்த பாவத்தை அறிக்கையிடும் போது தேவன் வந்து அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு உண்மை உள்ளவரா இருக்கிறார். எதுக்கு உண்மை உள்ளவரா இருக்கிறனால உன்னுடைய பாவத்தை நான் நினைவு கூற மாட்டேங்கிற அந்த அந்த வார்த்தைக்கும் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில மரித்ததற்கான அந்த சாட்சியின் நிமித்தமாக அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு கிறிஸ்தவனா நம்ம வாழும்பொழுது நம்மளுடைய பாவமாகட்டும், நம்மளுடைய இயலாமை ஆகட்டும், நம்மளுடைய வீழ்ச்சி ஆகட்டும், நாம் கர்த்தரிடத்துல போவதற்கு ஒரு தடையாக இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தைரியமாக போவதற்கு கர்த்தர் ஒரு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்ம கிருபையை எடுத்துக்கிட்டு தேவனாகிய கர்த்தர் பின்னாடி நம்ம தைரியமாக பரிசுத்த வாழ்க்கையை, நம்மளுடைய அழைப்பின் வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அதுதான் ஒரு விசுவாசியாக. இப்போ கர்த்தராகிய தேவன் வந்து விசுவாசத்தின் கதாநாயகர்களா எழுதும்போது உங்களுடைய பேரையும் என்னுடைய பேரையும் அவர் எழுத முடியும். ஏன்னா தேவனாகிய கர்த்தர் நம்மளுடைய பாவத்தை ஒருபோதும் நினைவு கூற மாட்டேன் என்று ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக ஒரு விசுவாசியாக நாம் தைரியமாக கிருபாசன தண்டையில் போய் அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த அழைப்புல பரிசுத்தமாக நடப்பதற்கு நமக்கு ஒரு வழி இருக்கு. ஆமென்.